ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு வந்து டின்னருக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறது வந்து சப்பாத்தியும் அதுக்கு சுரைக்காய் வந்து வச்சு ஒரு சைட் டிஷ்ஷு சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். பட் வந்து நான் சுரைக்காய் வச்சு ஒரு குழம்பு மாதிரி, அதாவது மட்டன் குழம்பு மாதிரி அது மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருந்தேன். பட் என் பெரிய பொண்ணு சொன்னாங்க, இல்லைம்மா சுரைக்காய் வச்சு தொக்கு மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிவிட்டு அதை மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் அதுக்கு தோல்லாம் சீவிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டும் வேக வச்சுங்க, நிறையா தண்ணி சேர்க்காதீங்க. ஏன்னா இதுலேயே வந்து தண்ணி அதிகமாக விடும், அப்புறம் தண்ணி வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் சுரைக்காயில் உள்ள சத்து எல்லாமே வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து குக்கரில் வேக வச்சு இது போல் ஆற வச்சு வச்சுருங்க. இந்த பக்கம் கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பசங்க கொஞ்சம் பூரி கேட்டாங்க. சரி அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பூரி போட்டு கொடுத்துட்டு மீதி வந்து சப்பாத்தியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி இப்போ பூரி போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ எப்போவுமே பிள்ளைங்கள்ட்ட வந்து நம்ம பெற்றவங்க எப்போதுமே ஏதாச்சும் ஒரு அதாவது பண்ணணுங்கிறது கிடையாது, நம்ம பிள்ளைங்க நல்ல வழிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஏதாவது நம்ம அப்பப்போ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து ஒரு அட்வைஸாகவோ இல்லை அவங்க தப்பு பண்ணும்போது ஏதோ ஒரு விஷயம் எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் நமக்கெல்லாம் ஒரு டவுட்டு இருக்கும், அந்த வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை இந்த பிள்ளைங்க காதில் வாங்குறாங்களா இல்லை கவனிக்கிறாங்களா அப்படின்ற டவுட்டு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லும்போது அவங்க கவனிக்கிற மாதிரியே தெரியாது, அவங்க பாட்டு போயிட்டுருப்பாங்க. நம்ம சொல்கிறது நம்ம கடமைங்கிற மாதிரி நம்ம சொல்லிகிட்ருப்போம். அப்போ வந்து சில நேரம் அவங்க வந்து கோவமாகவும் சொல்லுவோம், சில நேரம் நல்ல விதமாகவும் எடுத்து சொல்லுவோம். அதுபோல் அந்த விஷயம் வந்து அந்த பிள்ளைங்க மனசில் எந்த அளவுக்கு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ எனக்குமே அந்த டவுட் இருந்தது, நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த பிள்ளைங்க காதில் வாங்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் நினைக்க தோணும். இப்போ அதுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம suraikkai thokku எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராலாக பார்த்துடலாம். அந்த பூரி செஞ்சு வச்ச அந்த கடாயிலே எண்ணெய் மீதி எண்ணெயெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் வச்சுட்டு அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். ரொம்ப நேரம் வதக்க வேணாம், ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயம் வதங்கினாக்கா போதும். வெங்காயம் அந்த அளவுக்கு வதங்கின பிறகு அதோட பார்த்திங்கன்னா நம்ம 2 தக்காளி, சின்ன தக்காளி தான், 2 தக்காளியை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சுட்டு அதையும் சேர்த்து வதங்கிடுங்க. இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் பாருங்கள் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். இதோட பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்க போகிறது கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோட மிளகாத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதோட 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த சுரைக்காய் வந்து நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். பாருங்கள், இப்போ அரைச்ச போது இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பதத்துக்கு அரைச்ச பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காய கலவையோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க சுரைக்காயும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதோட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து கரம் மசாலா வேணால் ஆட் பண்ணிங்க. இந்த அளவுகள்லாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ வந்து இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டே வந்தீங்க அப்படி சொன்னாக்கா நமக்கு suraikkai thokku வந்து ரெடி ஆகிடும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த சுரைக்காய் அரைச்சோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா மட்டும் போதும். ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி சேர்க்க வேணாம். ஏன்னா அப்போ தான் வந்து காயிலே வந்து தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாக்கா போதும். இப்போ வந்து இதை நம்ம சிம்லேயே வச்சு வதக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்பாத்தியோ பூரியோ அதை கூட பரிமாறிக்கலாம். இப்படி தான் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து நானும் ஹஸ்பண்டும் வெளியூர் போயிருக்கப்போ பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ அந்த ட்ரெஸ்ஸில் வந்து சின்ன பொண்ணுக்கு ஃபேவரட்டான கலரில் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்து வந்தேனாக்கா அந்த ட்ரெஸ்ஸு வந்து பட் எனக்கு கலர் அவளுக்கு பிடிச்ச கலர்னு நான் எடுத்துட்டேனே ஒழிய பட் அதில் டிசைன் வந்து யூனிக்காலாம் கிடையாது, யூஸ்வலாக தான் இருந்துச்சு. அப்போ எடுத்து வந்து கொடுத்த பிறகு பசங்க பார்த்துட்டு சின்ன பொண்ணு சொன்னால், என்னம்மா இந்த ட்ரெஸ் எடுத்து வந்திருக்க அப்படின்ட்டு. என்னடா இப்படி கேட்டாலும், இல்லைப்பா உனக்கு ஃபேவரட்டான கலர் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா. என்னம்மா நீ தானே சொல்லுவ ட்ரெஸ் எடுக்க போனாக்கா முதல்ல ட்ரெஸ்ஸு வந்து டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அப்புறம் கலர் பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும், அப்புறம் என்ன நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும், இதெல்லாம் பார்த்து தானம்மா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீ தானம்மா சொல்லியிருக்க, எப்படிம்மா இப்போ நீ எப்படி எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு கேட்டா. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி அவள் கேட்குறது கரெக்டு தான், நம்ம வந்து சரி பிள்ளைக்கு பிடிச்ச கலராக இருக்கே அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டியில் நான் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து இன்னொரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்ததுனால அன்றைக்கி வந்து அதை வந்து ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டாங்க. சரிப்பா இந்த ட்ரெஸ்ஸை வந்து நீ எப்போயாவது ரேராக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சமாளித்து விட்டுட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு அவள் நான் செஞ்சது தப்புன்னு சொன்னாலும் கூட பட் வந்து அவள் சொன்ன விஷயம் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்னன்னாக்கா, சரி நம்ம சொல்கிற விஷயங்களை வந்து பசங்க காது கொடுத்து கேட்கவும் செய்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் அவள் மனசில் பதிஞ்சிருக்குங்கும்போது சரி ஓகே, நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம சொல்கிற விஷயம் பசங்க வந்து காது கொடுத்து கேட்குறாங்க, அதை வந்து மனசில் உள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற சந்தோஷம் வந்து எனக்கு கிடச்சிச்சு அன்றைக்கி. அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் நம்ம சொல்கிற விதத்தில் நம்ம நல்ல விஷயங்களோ நம்ம கண்டிக்கிற விதத்துலையோ நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. பட் ஏதோ ஒரு விஷயம் கேட்கலனாலும் ஒரு விஷயம் அவங்க காதில் வாங்கிட்டு அவங்க வந்து வாழ்க்கையை வந்து மேம்படுத்திப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய வந்து தாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சூப்பராக வந்து சுரைக்காய் தொக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.